Hi families, welcome to Rifat Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ராகியை வச்சு ஒரு சூப்பரான ஹல்வா செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாதாம் வந்து ஃபஸ்ட்டு நான் அவிச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கப்பு ராகிக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம அதை ஃபஸ்ட்டு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து பாகு பதத்துலலாம் இந்த தண்ணியை நம்ம காய்ச்சி எடுக்க தேவையில்லைங்க. நம்மளுக்கு நுர விட்டு கொதிக்கிற அளவு வரப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அல்வா வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம அல்வா செய்ய வந்து ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு பேனை வந்து வச்சு ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. அது வந்து மெல்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் நம்ம ரவா சேர்த்து அந்த நெய்யிலே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ரவாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா நம்மளுக்கு வறுந்து வந்தால் தெரியுங்க, ப்ரௌன் கலர் லைட்டாக ஆகுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு வந்து நம்ம ராகி சேர்க்க போகிறோங்க. ராகியுமே நம்ம நல்லா வறுத்து எடுக்கணுங்க. அது வறுக்கிறதுல தாங்க இருக்குது அந்த டேஸ்ட்டு, மணம் வந்து நல்லா ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க. அந்த நெய்யிலே நம்ம அந்த ஒரு கப் ராகியும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. ராகியில் நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. அது வந்து நம்ம வந்து அதை நம்ம பயன்படுத்துகிறதே கிடையாதுங்க. ராகியை நிறையா டைப்பில் சாப்பிட்லாங்க. அதில் இது ஒரு டைப்புங்க. ராகி வந்து ரொம்பவே நம்மளுக்கு போனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னமும் நிறையா பெனிஃபிட் இருக்குங்க நம்மளுக்கு ராகிக்கு. உடல் எடையை வந்து குறைக்க உதவுதுங்க. ஒன்று சர்க்கரை அளவு வந்து நம்மளுக்கு குறைக்கிறதுக்கு உதவுதுங்க. மலச்சிக்கல், தைராய்டு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு குறைக்கிறதுக்கு வந்து உதவுதுங்க. இன்னமும் நம்மளுக்கு கொழுப்பையும் குறைக்கிறதுக்கு இந்த ராகி மாவு வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இன்னமும் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து நம்மளுக்கு அனிமிக் பிரச்சனை தாங்க அதிகமாக இருக்குது. அந்த இரத்த சோகையை வந்து குறைச்சி நம்மளுக்கு ரத்தம் ஊறத்துக்கும் இது வந்து உதவுதுங்க. இப்போ நம்ம வறுத்தெடுத்துட்டோங்க. இப்போ அந்த சிரப்பை ஊற்றி நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. இது போட்டதோடவே நம்மளுக்கு கட்டியாகுங்க. நம்ம லைட்டாக நெய் ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டணுங்க. இது வந்து ரொம்பவே நம்மளுக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணேன், அப்புறம் ஃபோக் வச்சு மிக்ஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணேங்க. ரொம்பவே இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் கிண்டி முடிச்சுட்டு அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படியோ ஒரு வழியாக கிண்டி முடிச்சிட்டேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு ராகிண்டி இது கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. நான் என் பையன்கிட்ட இதில் ஓவெல்லாம் போட்டு செஞ்சோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவன் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. ராகியோட பெனிஃபிட் வந்து அவ்வளோ இருக்குங்க நம்மளுக்கு. சும்மா நம்ம ராகின்னு நினைக்கிறோம், ராகியில் வந்து நிறைய வெரைட்டி செய்யலாங்க. அதே மாதிரி இது மாதிரி சத்தான ஜாமான் சேர்த்து ரொம்பவே இதை வந்து சுலபமாக செஞ்சு முடித்தாங்க.
இப்போது நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே அவிச்சு நம்ம வெட்டி வச்சிருந்த பாதாமை சேர்த்து நம்ம அல்வாவை நம்ம அதில் ஊற்றிடலாங்க. காய்ச்சினதை நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க கட்டியாகிறதுக்கு. கொஞ்சம் டைம் தான் என்ன, ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம கட்டியாயிருங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சுங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Rifat Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கவலையெல்லாம் மறந்து சந்தோஷமாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. பாய் பாய்.